விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமகவின் வெற்றியே தமிழ்நாட்டு மக்களின் வெற்றி என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். பண பலத்தையும் படை பலத்தையும் பயன்படுத்தி மக்களவைத் தேர்தலில் பெற்ற வெற்றியால் திமுக அதிகார திமிரின் உச்சத்தை எட்டியிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். அதனால்தான் மக்களின் உணர்வுகளை பற்றி கவலைப்படாமல் அடுக்கடுக்கான மக்கள் விரோத திட்டங்களை திணிக்க துடித்துக் கொண்டிருக்கிறது என்றும் அவர் சாடியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கவனத்தையும் ஈர்த்துள்ள விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதிக்கான வாக்குப்பதிவு நாளை மறுநாள் நடைபெறவுள்ள நிலையில் தமிழ்நாட்டில் ஜனநாயகத்தையும் சமூக நீதியையும் நிலை நிறுத்த விக்கிரவாண்டி மக்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதே தனது வேண்டுகோள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி தொகுதி மக்களால் நன்கு அறியப்பட்ட, அவர்களின் சுக துக்கங்களில் பங்கு கொண்ட சி. அன்புமணி பாமக வேட்பாளராக போட்டியிடுகிறார். தேர்தல் பரப்புரைக்காக நானும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட தலைவர்களும் சென்றபோது விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் கொடுத்த வரவேற்பு, குறிப்பாக இந்த தேர்தலில் தீய சக்தி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற துடிப்புடன் இருக்கும் அதிமுகவினர் அளித்த வரவேற்பு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக பெறப்போகும் வெற்றிக்கு கட்டியம் கூறுவதாக உள்ளன. பொதுவாக இடைத்தேர்தல்கள் ஒரு மாநிலத்தில் நடைபெறும் ஆட்சியை எடை போடும் தேர்தலாக அமையும் என்பதுதான் நம்பிக்கை. ஆனால் தமிழ்நாட்டில் இடைத்தேர்தல்கள் எடைத்தேர்தல்களாக இல்லாமல் எடைக்கு எடை பணத்தை கொடுத்து வாக்குகளை வாங்கும் தேர்தலாக மாறிவிட்டன. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இந்த கலாச்சாரம் உச்சத்தை அடைந்திருக்கிறது. மக்களை மக்களாக மதிக்காமல் துண்டுச்சீட்டுகளை கொடுத்து அடைத்து வைத்து சில மணி நேரங்களுக்கு பிறகு விடுதலை செய்யும் போது பரிசு பொருட்களை வழங்கும் மேளாக்கள் தினமும் அரங்கேறுகின்றன. சாதனைகளை சொல்லி வாக்குகளை கோருவதுதான் ஆளுங்கட்சிக்கு அழகு. ஆனால் இதுதான் எங்களின் சாதனை என்று கூறுவதற்கு எதுவும் இல்லை என்பதால் தான் மக்களுக்கு பணத்தையும் பரிசு பொருட்களையும் வாரி இறைக்கிறது திமுக. இதுவே அக்கட்சியின் தோல்விக்கான ஒப்புதல் வாக்கு மூலம்தான். அதிலும் குறிப்பாக பல கிராமங்களில் திமுகவினர் வீடு வீடாக சென்று கொடுத்த பரிசு பொருட்களை பொதுமக்களே கொண்டு வந்து திமுக அலுவலகங்களில் வீசிவிட்டுச் செல்வது தமிழ்நாட்டில் எந்த இடைத்தேர்தலிலும் நடைபெறாத அதிசயமாகும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுகவுக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டால் ஒரு காரணத்தை கூட அக்கட்சியினரால் கூற முடியாது. ஆனால் திமுகவுக்கு ஏன் வாக்களிக்க கூடாது என்பது 1000 காரணங்களை பட்டியலிட முடியும். அவற்றில் சிலவற்றை மட்டும் விக்கிரவாண்டி மக்களின் பார்வைக்காகவும் ஆய்வுக்காகவும் முன்வைக்க விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தவறியது, பட்டியல் இனத்தைச் சேர்ந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் மக்கள் நடமாட்டம் நிறைந்த பகுதியில் வெட்டி கொல்லப்படும் அளவுக்கு தமிழகத்தில் உயிருக்கு உத்தரவாதமற்ற நிலை நிலவுவது, சாதாரண மக்களால் வாழ்க்கை நடத்த முடியாத அளவுக்கு உயர்ந்திருக்கும் விலைவாசியை கட்டுப்படுத்தாதது, நியாய விலைக் கடைகளில் மக்களின் அடிப்படை தேவையான துவரம்பருப்பு, பாமாயில் ஆகியவற்றை கூட கடந்த 3 மாதங்களாக வழங்க முடியாத அவல நிலையை ஏற்படுத்தியது. தமிழக அரசுக்கு அதிகாரம் இருந்தும் சமூக நீதியை நிலைநாட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மறுப்பது, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் சமூக நீதி விவகாரத்தில் திமுக செய்த தில்லு முல்லுகள் அம்பலமாகிவிடும் என்பதற்காக 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டையே காவு கொடுக்க துணிந்திருப்பது, தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து 2.5 ஆண்டுகளாகியும் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்காமல் ஏமாற்றுவது. 2019ஆம் ஆண்டு விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தலின் போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வன்னியர்களுக்கு 15 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்குவோம் என்று கூறி இதுவரை வழங்காமல் ஏமாற்றுவது. தமிழ்நாட்டில் பட்டியலின மக்களின் மக்கள் தொகை கிட்டத்தட்ட 22 விழுக்காடாக அதிகரித்துள்ள நிலையில் அதற்கு இணையாக அவர்களுக்கான இடஒதுக்கீட்டை அதிகரிக்க மறுப்பது. விக்கிரவாண்டி தொகுதியில் 3 ஆண்டுகளில் எந்த வளர்ச்சி திட்டங்களையும் செயல்படுத்தாதது, விக்கிரவாண்டியில் அரசு கல்லூரி வேண்டுமென்ற மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றாதது, நந்தன் கால்வாய் திட்டத்தை செயல்படுத்தாதது, தமிழர்களுக்கு மட்டுமே வேலை வழங்குவதற்கான சட்டத்தை கொண்டு வராமல் தமிழ்நாட்டின் வேலை வாய்ப்புகளை வட மாநிலங்களை சேர்ந்தவர்களுக்கு தாரை வார்ப்பது, அரசு பள்ளிகளில் 1.5 லட்சம் ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பாமல் வைத்திருப்பது, அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த மறுப்பது, இவை அனைத்துக்கும் மேலாக விக்கிரவாண்டி தேர்தல் முடிவடைந்ததும் வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கான மின்சார கட்டணத்தை 4.38 விழுக்காடு உயர்த்த முடிவு செய்திருக்கிறது. பணபலத்தையும் படைபலத்தையும் பயன்படுத்தி மக்களவைத் தேர்தலில் பெற்ற வெற்றியால் திமுக அதிகார திமிரின் உச்சத்தை எட்டியிருக்கிறது. அதனால் மக்களின் உணர்வுகளைப் பற்றி கவலைப்படாத திமுக அரசு அடுக்கடுக்கான மக்கள் விரோத திட்டங்களை திணிக்க துடித்துக் கொண்டிருக்கிறது. அவை அனைத்தையும் தடுக்க வேண்டுமென்றால் திமுகவுக்கு அதிர்ச்சி வைத்தியம் அளிக்க வேண்டும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுகவை வீழ்த்துவதுதான் அந்த அதிர்ச்சி வைத்தியமாகும். அது கடந்த 3 ஆண்டுகளில் திமுக அரசு செய்த அனைத்து தவறுகளையும் திருத்துவதற்கு வழிவகுக்கும். அனைத்து சமூக நீதி நடவடிக்கைகளும் தானாக நடக்கும். எனவே தமிழ்நாடு நலம் பெற, சமூக நீதி தழைக்க நாளை மறுநாள் நடைபெறவுள்ள விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் பாமக வேட்பாளர் சி. அன்புமணிக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார்.